ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். நீலாதுங்கஸ்தனகிரி தடிசுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் சுதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சஜி நிகலிதம் யா பாலாத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய வஸ்து பூயக. இது பராசரப்பட்டர் அருளிய ஸ்ரீ ஆண்டாள் பற்றிய தனியன்களாகும். இந்த இன்றைக்கு சேவிக்கக்கூடிய பாசுரத்திற்கும் இத்தனியனுக்கும் மிகுந்த ஒற்றுமை உள்ளது. அதனால் இத்தனியனை இன்று நான் உங்களுக்கு சேவித்து காண்பிக்கிறேன். இந்த திருப்பாவையில் உள்ள இப்பாசுரத்தின் உட்பொருளை கொண்டுதான் பராசரப்பட்டர் இதை தனியனாக வைத்தார். அதனால் இப்பாசுரத்திற்கும் இன்று சொல்லக்கூடிய இப்பாசுரத்திற்கும் இத்தனியனுக்கும் மிகுந்த பொருள் உண்டு, ஒற்றுமையான பொருள் உண்டு என்ற காரணத்தினால் இத்தனியனை நான் இன்று சேவித்து காட்டினேன். குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் விளக்க உரையாக இது மார்கழி மாதத்தின் 19வது பாசுரம் இன்று சேவிக்கப்படுகிறது. குத்து அழகிய இங்கு நேற்று உந்துமத களிற்றன் என்ற பாசுரத்தை சேவித்தோம். அன்று நப்பின்னையை எழுப்புவதாக இப்பாசுரம் நேற்று அமைந்தது. இன்று பெருமாள் எம்பெருமான் கண்ணபிரானையும் துயில் எழுப்புவதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அவர்கள் சயனித்திருக்கிற அரண்மனையில் குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. கோட்டுக்கால் கட்டில் மேல், கோட்டுக்கால் என்பது யானை தந்தத்தை குறிப்பதாகும். யானை தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலே சயனித்து கொண்டிருக்கிறார்கள் நப்பின்னையும் கண்ணனும். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்பார்பா அப்படின்னு சொல்லும்போது நப்பின்னையின் மார்பின் மேல் தலையை வைத்துக்கொண்டு துயில்கின்ற மலர் மார்பா வாய் திறந்து பேசுவாய், மைத்தனம் கண்ணினாய் மைகளை தீட்டிக் கொண்டிருக்கிற அழகான தாமரை போன்ற கண்களை உடையவளே, நீ உன் மணாளனை துயிலெழ விடமாட்டாயா? எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்க்கான். எப்போவுமே நீ வந்து கதவை திறந்தா அந்த கொஞ்ச நேரமாவது பிரிந்திருக்க வேண்டுமே என்பதற்காக வந்து எழுந்து வந்து கதவை திறக்காமல் இருக்கிறாயோ?
எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளையால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். நீ கண்ணனை வாய் திறவாமல் செய்வது கூடாது. இப்படி செய்யாமல் சீக்கிரமாக வந்து கதவை திறக்க வேண்டும் என்று ஆண்டாள் வேண்டுகிறாள். இன்று நப்பின்னை என்பது தாயாரை குறிப்பிடுறது என்று ஏற்கனவே சொன்னோம். 3 பாசங்கள் தாயாரை பற்றி குறிப்பிடுவையாகும். அதனால் நப்பின்னையினுடைய படுக்கையை விவரிக்கிறாள். ஒளியுடைய விளக்குகளால் சூழப்பட்டு யானையின் தந்தங்களால் செய்யப்பட்ட கால்களுடைய மிகவும் மென்மையான படுக்கையில் அழகான கூந்தலையுடைய நப்பின்னையுடன் உறங்குகின்ற கண்ணனே, உன் திருவாய் மலர்ந்து வார்த்தை சொல்லிவிடு. நப்பின்னையே, நீ கண்ணனை வாய் திறவாமல் செய்யக்கூடாது. இப்படி செய்யாமல் சீக்கிரமாக வந்து கதவை திறக்க வேண்டும் என்று வேண்டுகிறாள். இப்படி ஆண்டாள் அவர்கள் பாசுரத்தை குறிப்பிடுகிறாள். அதனால் இப்பாசுரத்தை சேவித்து ஆண்டாளின் அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் லதா பார்த்தசாரதி.